நீ ரொம்ப ஓவரா யோசிக்கிற, இப்படி யாராவது உங்களை பார்த்து சொல்லியிருக்காங்களா? வெயிட் வெயிட், அவங்க சொன்னது தப்பா கூட இருக்கலாம். ஆனா எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒருவேளை நீங்க ஓவரா தான் யோசிக்கிறீங்கன்னா அதை எப்படி சரிப்படுத்துவீங்க? இது ரெண்டையுமே சொல்லித்தர புத்தகம் தான் நிக் ட்ரெண்டான் எழுதிய தி OverThinking Cure. இந்த புத்தகத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி கொடுக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நான் தொடர்ந்து இந்த சேனல்ல நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணிட்டு வரேன். புத்தகங்கள்ல இருக்கிற கருத்துக்களை பிராக்டிக்கலா ரொம்ப ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லி கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு இது மாதிரி காணொலிகள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து பின்பற்றிட்டு வாங்க. இன்னைக்கு அந்த வரிசையில நம்ம பார்க்க போற இந்த OverThinking Cure நமக்கு என்ன சொல்லித் தருது பார்க்கலாமா? முதல்ல இந்த புத்தகம் நமக்கு 3 வகையான சிந்தனைகள் பத்தி சொல்லித் தருது. 1 normal thinking, 2 critical thinking, 3 overthinking. நீங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு ஏதோ ஒரு சிந்தனை வருது. ஆனா அந்த சிந்தனையால உங்க வேலையும் பெருசா கெடல, அந்த சிந்தனை உங்க மனநலத்தையும் பாதிக்கல அப்படின்னா அது நார்மல் திங்கிங். அடுத்து நீங்க வேலை பார்த்துட்டே இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு ஒரு யோசனை வருது. அந்த யோசனை ஏதோ ஒரு பிரச்சனையை பத்தினதா இருக்கு, அந்த பிரச்சனைக்கு தீர்வையும் கொண்டு வந்து தருது அப்படின்னா, அந்த யோசனையை நீங்க எப்பெல்லாம் பண்றீங்களோ அப்பெல்லாம் நீங்க ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அதுதான் கிரிட்டிக்கல் திங்கிங். சப்போஸ் வேலைக்கு நடுவுல உங்களுக்கு ஏதோ ஒரு யோசனை வருது, நீங்க அந்த யோசனையில ரொம்ப ஆழ்ந்து போறீங்க, எப்பெல்லாம் அப்படி யோசிக்கிறீங்களோ அப்பெல்லாம் டயர்டா ஃபீல் பண்றீங்க, அப்பெல்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்ட மாதிரி ரொம்ப நெகட்டிவா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அதுதான் OverThinking. ஆக எந்த பாதகமும் செய்யாத சிந்தனை நார்மல் திங்கிங், பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வர்ற சிந்தனை கிரிட்டிக்கல் திங்கிங், உடல் சோர்வையும் மனசோர்வையும் குழப்பத்தையும் கொண்டு வர்ற சிந்தனை OverThinking. சரி, முதல்ல ஒரு நபர் எதனாலெல்லாம் அதீத சிந்தனைக்குள்ள போகலாம், எதனாலெல்லாம் ஒரு நபர் ஓவர் திங்க் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த புத்தகம் சில காரணங்களை சொல்லுது. அந்த காரணங்களை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். நம்பர் 1, கடந்த காலத்தில் நடந்த கசப்பான சம்பவங்கள். நம்ம எளிதா சொல்லலாம் பாஸ்ட் is past, கடந்ததை எல்லாம் மறந்துரு அப்படின்னு. ஆனா எந்த அளவுக்கு ஒரு நபர் அதிகமா பாதிக்கப்பட்டாங்களோ அந்த அளவுக்கு கடந்த காலத்தை மறக்க கஷ்டப்படுவாங்க. அதன் விளைவா அதீத சிந்தனைக்குள்ளையும் மாட்டிக்குவாங்கன்னு சொல்லுது இந்த புத்தகம். நம்பர் 2, எதிர்காலத்தை பற்றிய பயம். எந்த அளவுக்கு கடந்த காலத்து கசப்புகள் ஒரு மனிதனை ஓவரா யோசிக்க வைக்குதோ அதே மாதிரி எதிர்காலத்தை பற்றிய பயமும் ஒரு நபரை அதீத சிந்தனைக்கு உட்படுத்தும். எப்பவாவது ஒருக்க இந்த மாதிரி யோசிக்கிறது நம்மள ஒரு ப்ரொடக்டிவான வேலை கொண்டு போகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பல நேரங்கள்ல இப்படியே நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம எதிர்காலத்தை பத்தின அவநம்பிக்கை தான் நமக்கு வரும், அதீத சிந்தனைக்குள்ளதான் நம்ம உட்படுவோம்னு சொல்லுது இந்த புத்தகம். நம்பர் 3, உடல் நல ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். நம்மள நிறைய பேரு நம்ம மனசுலதான் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனாலதான் நம்ம அதீத சிந்தனைக்குள்ள மாட்டிக்கிறோம்னு நினைக்கிறோம். சில நேரங்கள்ல ஊட்டச்சத்து குறைபாடு அல்லது மருத்துவ ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட நம்மள அதீத சிந்தனைக்குள்ள கொண்டு போகும். நம்பர் 4, இரைச்சலும் அதிர்வுகளும் நிறைந்த சூழல். வாகன இரைச்சலா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு எந்திரத்தினால வர இரைச்சலா இருக்கலாம், அல்லது நமக்கே தெரியாம அதிர்வு நிறைந்த ஒரு சூழல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கலாம். இதுவும் ஒரு நபருடைய ஓவர் திங்கிங்க்கு காரணமா இருக்கு. இதையும் செக் பண்ணிக்கணும்னு சொல்லுது இந்த புத்தகம். 5, அபியூசிவ் சைல்ட்ஹுட்.
நம்மள எல்லாருக்குமே ஒரே மாதிரியான குடும்ப சூழ்நிலை அமையறது கிடையாதுங்க. சில பேருக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி லைஃப் இருக்கும். சில பேருக்கு பீஸ்ஃபுல்லான ஃபேமிலி லைஃபும் இருக்காது, ஒரு நல்ல குழந்தை பருவமும் கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி ஒரு நல்ல குழந்தை பருவம் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்களும் அதீத சிந்தனையில மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது. 6, தனிமை அல்லது loneliness. An empty mind is a devil's workshopனு சொல்லுவாங்க. அதாவது எந்த வேலையும் இல்லாம உருப்படியா எதுவும் செய்யறதுக்கு இல்லாம நம்ம தனியா ரொம்ப நேரம் இருந்தோம் அப்படின்னு சொன்னா இல்லாத பிரச்சனை எல்லாம் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுமா. அந்த மாதிரிதான் தனியா ரொம்ப நேரம் இருக்கிறதுனால சில பேர் அதீத சிந்தனைக்கு உட்படுவாங்கன்னு சொல்லுது இந்த புத்தகம். ஆக இப்போ நான் சொன்ன இந்த 6 காரணங்களுக்காக மட்டும் இல்லாம இன்னும் நிறைய காரணங்களுக்காக கூட ஒருத்தருக்கு அதீத சிந்தனை வரலாம்னு இந்த புத்தகம் சொல்லுது. முதல்ல ஒரு நபருக்கு தான் அதீத சிந்தனைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சதும் அவங்க செய்ய வேண்டிய வேலை அவங்களோட ஃபேமிலி பிசிஷியன், அது குடும்ப நல மருத்துவர் இருப்பாங்கல்ல, அவங்கள போய் பாக்குறது தான். அவங்கள போய் நீங்க பார்த்து பேசுனீங்கனாலே உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது செக்அப்ஸ் பண்ணணும்னா, இந்த iron deficiency test, vitamin D deficiency test மாதிரி ஏதாவது பண்ணணும்னா கூட அவங்க உங்களுக்கு பரிந்துரை செய்வாங்க. அடுத்த கட்டம் நீங்க யாரை அணுகணும், கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்டா இல்ல கிளினிக்கல் சைக்காலஜிஸ்டா, யாரை போய் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. முக்கால்வாசி இது மாதிரி பிரச்சனைக்கு யாரும் மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுக்கறது இல்லைங்க, தெரபிஸ் தான் சஜஸ்ட் பண்றாங்க. அதாவது குட்டி குட்டியா சில பிராக்டிசஸ் இருக்கும். ஒன்னா அவங்களே அந்த பிராக்டிஸை கொடுப்பாங்க, அல்லது நீங்க அதை செய்யற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணுனா ஓவர் திங்கிங்ல இருந்து வெளியே வர முடியும்னு ஒரு ஹோப் உங்களுக்கு கொடுத்து அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை நகர்த்தி விடுவாங்க. சரி, இப்போ அந்த மாதிரியான கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்ட், தெரபிஸ்ட் இவங்களெல்லாம் கன்சல்ட் பண்ணி இந்த ஆத்தர் 6 வகையான பயிற்சிகளை இந்த புத்தகத்துல எழுதியிருக்காரு. அந்த 6 பயிற்சிகளையும் பத்தி ஓரிரு வார்த்தைகள் நான் உங்களுக்கு சொல்றேன். முதல் பயிற்சி AAA, acceptance, action, ambition. இதுதான் இந்த AAA ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. அதாவது கடந்த காலத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதனால நீங்க அதீத சிந்தனைக்கு உட்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல முதல்ல கடந்த காலத்துல நடந்ததை ஏத்துக்க பழகணும். அதாவது அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு பழகணும். நீங்க ஒன்ஸ் அக்செப்ட் பண்ணும் போது, அந்த அக்செப்டன்ஸை ஒரு பயிற்சி மாதிரி மேற்கொள்ளும் போது உங்களால அந்த அதீத சிந்தனையில இருந்து வெளிவர முடியும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம அக்செப்ட் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. சில வகையான கொடுமைகளை எல்லாம் எதிர்த்து நம்ம குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அந்த மாதிரி இடத்துல மறுபடி மறுபடி புலம்பிட்டே இருக்காம எதிர்த்து குரல் கொடுக்கணும். அதுதான் இந்த ஆக்ஷன். சில நேரம் பாத்துக்கோங்க, இந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது, அக்செப்டும் பண்ண முடியாது, எப்படிதான் மூவ் ஆன் ஆகுறது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். அந்த குறிப்பிட்ட கட்டத்துல நம்மளை டைவர்ட் பண்றதுக்காக நம்ம புதுசா ஒரு குறிக்கோளை உருவாக்கிக்கணும். அந்த குறிக்கோளை நோக்கி நம்ம நகரும் போது ஏற்கனவே நடந்த அந்த கசப்பு அப்படின்றது நம்மள ஓவர் திங்கிங்குள்ள தள்ளாது. இததான் இந்த ஆம்பிஷன் அப்படின்னு சொல்றாங்க. சோ எப்பெல்லாம் நீங்க அதீத சிந்தனைக்கு உட்படுறீங்களோ அப்போல்லாம் இந்த AAA ஃபார்முலாவை அப்ளை பண்ணி பாருங்க. நீங்க அக்செப்ட் பண்ணணுமா, ஆக்ஷன் எடுக்கணுமா, ஆம்பிஷனை கிரியேட் பண்ணணுமா அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா உங்களால இந்த ஓவர் திங்கிங்ல இருந்து வெளிவர முடியும். இரண்டாவது பயிற்சி, கவலைப்படுவதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்குவது. அதாவது பர்சனலா ஒரு வரியிங் டைமா அலாட் பண்றது.
கேக்குறதுக்கு காமெடியா இருக்கு, ஆனா இந்த ஆத்தர் சொல்றாரு, சில நேரங்கள்ல நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருப்போமா, திடீர்னு நமக்கு ஒரு கவலை வருமா, அந்த கவலையிலேயே ஆழ்ந்து அதுக்குள்ளேயே மூழ்கி அதீத சிந்தனைக்கு ஆட்படுவோமா. தொடர்ந்து இந்த மாதிரி பல நாட்கள் நம்ம ஆகும்போது அந்த அதீத சிந்தனை அப்படின்றது எல்லை மீறி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்காம். இப்படிப்பட்ட சிக்கல்ல நம்ம மாட்டிக்காம இருக்கிறதுக்கு நம்ம ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். தனிப்பட்ட ஒரு வரியிங் டைமை அலாட் பண்ணணும். அது சாயங்காலம் 6 மணிக்கு மேல ஒரு மணி நேரம், அல்லது நைட் ஒரு 9 மணிக்கு ஒரு அரை மணி நேரம், இந்த நேரத்துலதான் நான் கவலைப்படுவேன், இந்த நேரத்துல எனக்கு இருக்கிற எல்லா கவலையும் பத்தி நான் யோசிப்பேன் அப்படின்னு ஒரு நேரத்தை அலாட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு கவலை வருது இல்ல, அந்த கவலை வரும்போதே அப்படியே ஷட் பண்ணி சரி நம்ம வரியிங் டைம்க்கு இதை புஷ் பண்ணிடலாம், இப்போதைக்கு வேலையை பார்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அதை கட் பண்ண ஆரம்பிக்கணும். ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும், ஆனா நாள் போக போக அந்த வரியிங் டைம்க்கு அதை நம்ம ஷிஃப்ட் பண்ணி பண்ணி விடுறதுனால, போஸ்ட்போன் பண்றதுனால நம்மளோட இந்த OVERTHINKING அப்படின்ற பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இதுல ஆச்சரியம் என்னன்னா, நம்ம வரி பண்றதுக்காக ஒரு டைம் அலாட் பண்றோம்ல, கவலைப்படுறதுக்காகன்னு, அந்த டைம்ல இந்த கவலை நமக்கு ஞாபகம் கூட இருக்காது. நாளடைவுல அப்படி ஒரு நேரமும் நமக்கு தேவைப்படாது. மூன்றாவது பயிற்சி, குரல் பதிவு பயிற்சி. எப்பெல்லாம் நீங்க அதீத சிந்தனைக்குள்ள ஆட்படுறீங்களோ அப்போல்லாம் உடனே அதை கட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ, உங்க கவலையை எப்படி பகிரணும்னு தோணுதோ அதை ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர்ல ரெக்கார்ட் பண்ணிருங்க. பெரும்பாலும் அதை ரெக்கார்ட் பண்ணாலே போதும். ஆனா சில நேரம் அதை கேட்டும் பாருங்க. அதை நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்கன்னாலே உங்களுக்கு 2 விஷயம் புரியும். ஒண்ணு, நீங்க எவ்வளவு மோசமா புலம்புறீங்க, யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது. 2, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல, இதை நம்ம தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை. இது ரெண்டும் வந்துச்சுன்னா என்ன ஆகும், உங்க அதீத சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும்னு சொல்றாரு இந்த ஆத்தர். பயிற்சி 4, நல்ல செய்திகளை அடிக்கடி கேட்பது. இன்னைய காலகட்டத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமா நெகட்டிவான நியூஸ் பரவிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தா கூட அதை எடுத்து 10 மணி நேரம் பேசி பெரிய பிரச்சனையா மாத்திடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே அதீத சிந்தனையில ஆட்படுற ஒருத்தருக்கு இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் வந்து சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்ன மாதிரி இருக்கும்? எரியற நெருப்புல எண்ணெயை கோரி ஊத்துன மாதிரி இருக்கும் இல்லையா? இதை அவாய்ட் பண்றதுக்கு தான் இந்த ஆத்தர் சொல்றாரு, நல்ல செய்திகளை அடிக்கடி கேளுங்கள், நல்ல செய்திகளை கேட்பதற்கான ஒரு வட்டத்தை உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம நிறைய வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம். வதந்தி நமக்கு வந்து சேர்றதுக்கும் தப்பான செய்தி நமக்கு வந்து சேர்றதுக்கும் ஏகப்பட்ட குரூப். ஆனா நல்ல செய்தி நமக்கு வந்து சேர்றதுக்குன்னு சொல்லி ஒரு 2 குரூப்பாவது வச்சிருக்கோமா? வச்சிருக்க மாட்டோம். ஆனா அந்த மாதிரி ஒரு குரூப்பை தான் கிரியேட் பண்ண சொல்றாரு இந்த ஆத்தர். ஏதாவது ஒரு வகையில ஒரு நல்ல செய்தியாவது ஒரு நாளைக்கு உங்க கண்ணுல படணும், படுறதுக்கான வழிவகைய நீங்க செய்யணும். அதுதான் இந்த 5வது பயிற்சி. அடுத்த 6வது பயிற்சி, வினாடி வினாக்களில் பங்கு கொள்வது. நீங்க உடனே யோசிக்கலாம், ஐயோ எனக்கு நேத்துக்கு நடந்ததே இன்னைக்கு ஞாபகத்துக்கு இல்ல, நான் எங்கிருந்து இதுல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றதுன்னு. இதுல ரொம்ப பெரிய லெவல்லாம் எதுவும் இல்லைங்க. சாதாரணமா நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்கக்கூடிய சில விஷயங்களை வச்சே வினாடி வினாக்கள் கண்டக்ட் பண்ணதான் செய்யறாங்க. நான் கூட உங்களுக்கு சில சேனல்ஸ் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்றேன், இதெல்லாம் நீங்க பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் இந்த குவிஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அல்லது ஒரு வாரத்துக்கு 2 நாளாவது டிவியில அந்த மாதிரி பெரிய ஸ்கிரீன்ல இதை போட்டு விட்டுட்டு உட்கார்ந்து உங்களுக்கு எவ்வளவு தெரியுது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இது உங்க OVERTHINKING சைக்கிளை பிரேக் பண்ணும்.
அவ்வளவுதாங்க. நிக் ட்ரெண்டான் எழுதிய ஓவர் திங்கிங் கியூர்ன்ற இந்த புத்தகத்துல இருந்து ஓவர் திங்கிங்னா என்ன, அது எதனால ஏற்படுது, சப்போஸ் உங்களுக்கு ஓவர் திங்கிங் இருக்குன்னா யாரை நீங்க அணுகணும், என்னென்ன பயிற்சிகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற நாளையுமே நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அடுத்த வாரம் ஒரு புது புத்தகத்தோட நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.